வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்ருக்கிறது NKD CHEF. இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் போடுற வீடியோ அவ்வளவும் உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து இன்றைக்கு நாங்கள் சோயா மஞ்சூரியன் செய்ய போகிறோம். சோயா மஞ்சூரியன் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்து வச்சிருக்குது. ஒரு மஞ்சள் கலர் கேப்சிகம் எடுத்திருக்கோம், அது பெரிய குடமிளகான்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக தக்காளி, தேசிக்காய், கருவேப்பிலை, ரம்பையும் ரெண்டையில் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்த மசாலா இப்போ எங்களுக்கு வதக்குறதுக்கு தேவையானது மிளகு, வெந்தயம், கருவாப்பட்டை, சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம். அடுத்ததாக நாங்கள் ஒரு பவுலில் சோயா எடுத்திருக்கோம். இது ஒரு 200 கிராம் சோயா. அடுத்ததாக ஒரு பச்சை குடமிளகா, அதாவது பச்சை கேப்சிகம், வெங்காயம், பழுத்த மிளகாய் எடுத்திருக்கோம். அடுத்ததாக நாங்கள் வந்து இதை எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இந்த சோயா மஞ்சூரியனை செய்ய தொடங்கலாம். ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் பாத்திரத்தை வச்சு தண்ணி கொஞ்சம் விட்டுக்கொள்ளுங்க. சோயாவுக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டிங்கன்னா சரி. நீங்கள் எவ்வளவு சோயா எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. இதை வந்து நாங்கள் சோயாவை லேசாக அவிச்சு எடுக்க போகிறோம். சுடு தண்ணியில் போட்டு எடுக்க போகிறோம். இதுக்கு தேவையான ஒரு கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் அந்த சோயாக்குள்ளே உப்பெல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கும். இதோட கொஞ்சம் சோயா சோஸ் விடணும். இது கட்டாயம் கொஞ்சம் சோயா சோஸும் விடுங்க. விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பும் கரைஞ்சிடும். கொஞ்சம் சூடானது பிறகு சோயா போடணும். கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ கொஞ்சம் சூடாகிட்டுது. இப்போ நாங்கள் சோயாவை போடுவோம். நான் 200 கிராம் சோயா எடுத்தேன்னா அதை அப்படியே போடுறேன். சோயா வடிவாக அவிஞ்சிட்டுது. ஆக ஃபுல்லாக அவியணுமெண்டு இல்லை, ஓரளவுக்கு அவிஞ்சா காணும். இதை வடிச்சு எடுங்க. வடித்து நாங்கள் இன்னொரு பாத்திரத்தில் எடுத்துட்டு ஃபுல்லாக எல்லாம் எடுத்து முடியுது. இதை எடுத்து முடிய அடுத்ததாக பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். சிம்மில் வச்சுக்கொள்ளுங்க அடுப்பை. பாத்திரம் ஹீட்டானோன்னு எண்ணெயை விட்டுட்டு அடுத்ததாக கருவா, எடுத்து வச்ச சோம்பு, அடுத்ததாக மிளகாயும் சேர்த்துக்கொள்வோம். அடுத்து கருவேப்பிலை ரம்ப, மெதுவாக கிண்டி விடுவோம். கொஞ்சம் வதங்கட்டும் கருவேப்பிலை ரொம்ப. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வோம். வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கொண்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டணும். இந்த இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இதில் இருக்கிற மாதிரி வெட்டுனீங்கன்னா ஓகே. கொஞ்சம் வதங்கட்டும். அடுத்ததாக பச்சை மிளகாயை போடுங்க. பச்சை மிளகாய் இந்த மாதிரி வெட்டி வைங்க, அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக நாங்கள் வெட்டி வச்சிருக்க கேப்சிகம், அதாவது பச்சை கலர் கேப்சிகம், அதையும் போட்டு, அடுத்த மஞ்சள் கேப்சிகம் அதையும் வெட்டி போட்டு மிக்ஸ் பண்ணி கொள்ளணும். இது வந்து அவ்வளோவா வதங்காது, கன நேரம் விட தேவையில்லை. ஒரு கொஞ்ச நேரம் வதங்கினாலே காணும். ஓரளவு அந்த பச்சை வாசம் இல்லாத மாதிரி வதங்கினா காணும். எந்த ரசாயன கலவையும் இல்லாமலே கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும் வடிவா. அடுத்ததாக தக்காளியை சேர்த்துக்கொள்வோம். தக்காளியும் இதே மாதிரி வெங்காயம் வெட்டின அளவுக்கு தக்காளியும் வெட்டி கொள்ளுங்க. அதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க.
இதை பார்க்கும்போது இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், அடிப்பிடிக்க விட்டுறாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வதங்கிட்டுது.
இப்போ நாங்கள் இதோட உள்ளியையும் போட்டுக்கொள்வோம். உள்ளியை சின்ன சின்னதாக ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. வதங்கினது காணும். இனி சோயாவை சேர்த்துக்கொள்வோம். நான் 200 கிராம் சோயா எடுத்திருக்கேன். சோயாவை பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் வடித்தது நல்லா சோயா அந்த மிச்சம் இருக்கிற தண்ணியையும் இழுத்து ட்ரை ஆகி இருக்குது. அடுத்ததாக உப்பு போட்டுக்கொள்வோம். உப்பு வந்து அளவாக போடணும். ஏற்கனவே சோயா வந்து நாங்கள் சுடுதண்ணியில் போட்டு அவிச்செடுக்கையும் உப்பு போட்டிருக்கோம். அடுத்ததாக சோயா சோஸ், சோயா சோஸும் விட்டுக்கொள்வோம். நான் அடுத்ததாக ஹொட் சோஸ் எடுத்திருக்கேன். அப்படி ஹொட் சோஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னால் தக்காளி சோஸ் அதுக்கும் எடுத்துக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஹொட் சோஸ்னால் நல்லா. அடுத்ததாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். தனி மிளகாத்தூள் தான் நல்லது. தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கொள்வோம். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டால் காணும். அடுத்ததாக மசாலாத்தூள், மசாலாத்தூள் ஒரு 1.5 கரண்டி காணும். அதையும் போட்டுட்டு மஞ்சள் 1/4 டீஸ்பூன் போடுவோம், மஞ்சள் தூள். சரி, இதை நீ மிக்ஸ் பண்ணி விடுவோம் வடிவா. நல்லா அடுப்பை வந்து இப்போ சிம்மில் வைங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சாதான் அடி பிடிக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை. நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணால் காணும். நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி வதக்கி எடுக்கணும். கொஞ்சம் மினக்கட்டு கிண்டி கொண்டு இருக்கணும், இல்லாட்டி சோஸ் இதுகளெல்லாம் அடியில் பிடிக்க பார்க்கும்.
குறைஞ்சது ஒரு 5 நிமிஷமாவது நாங்கள் இதை மிக்ஸ் பண்ணி விட்டு கொண்டு இருக்கணும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு என்ன பார்க்க. இது 200 கிராம் சோயா எடுத்திருக்கேன் நான். இதில் வந்து 10 பேர் தாராளமாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். 10 பேருக்கு அளவாக இருந்தது. நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி சோயாவின் அளவை எடுத்துக்கொண்டீங்கன்னா சரி. சரி, வடிவாக அவிஞ்சிட்டுது, தூள் வாசமும் போயிட்டுது, பச்சை மணம் போயிட்டுது. இப்போ இதை வந்து நாங்கள் எடுத்து இன்னொரு பவுலுக்கு மாற்றுவோம். எடுத்து போடும்போது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு ஒன்றோட ஒன்று சோயா ஒட்டாமல் இருக்குது. ஓரளவு ட்ரை ஆகிட்டுது. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஷ் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு. ஒரு நல்ல டெக்ஸ்சராக இருக்குது. நாங்கள் வெங்காயத்தையும் வச்சு டெக்கரேட் பண்ணிவிடுவோம். இவ்வளவு ஈஸியாக ஒரு சோயா மஞ்சூரியன் செய்துட்டோம். நீங்கள் எங்களோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி எங்களோட வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.